காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்றி நான்கு சேமிப்புக்கு வழி சோற்று செலவை விட ஜாஸ்தியாகும் காப்பியை நிறுத்துவது பட்டு துணி வேண்டாம் என்று விடுவது ஸ்வயம்பக நியமத்தால் அதாவது தன் சாப்பாட்டை தன் கையாலேயே சமைத்து சாப்பிடுவது என்ற நெறியால் ஹோட்டல் செலவை அடியோடு குறைப்பது சினிமாவுக்கு போவதை நிறுத்துவது என்ற இந்த நாளை மட்டும் செய்துவிட்டால் போதும் எவனும் கடன் கஸ்தி படாமல் இருப்பதோடு பிரத்தியாருக்கும் திரவிய ரூபத்தில் ஏதோ கொஞ்சமாவது உபகரிக்க முடியும் இதெல்லாம் ஒரு குடும்பத்தில் தினப்படி சமாச்சாரங்கள் இவற்றோடு சமூக பிரச்சனையாகிவிட்ட வரதட்சிணையையும் ஆடம்பர கல்யாணத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும் வரதட்சணை இல்லை கல்யாணத்துக்காக ஆயிரம் பதினாயிரம் என்று செலவழிப்பதில்லை என்றால் எந்த குடும்பத்திலும் பணமுடை கடன் உபத்ரவம் ஏற்படவே ஏற்படாது பொது பணிகளுக்கு உதவ சமிருத்தியாக கிடைக்கும் எது இன்றியமையாதது எதெது இல்லாவிட்டாலும் வாழ்க்கை நடத்த முடியும் ஏதேதுகள் இல்லாமலும் நம் அப்பன் பாட்டன் எல்லாரும் சந்தோஷமாகவே வாழ்ந்தார்கள் என்று ஆலோசித்து பார்த்து தேவைகளை குறைத்து கொண்டு வாழ வேண்டும் முதலில் சிரமமாக இருக்கும் சபலங்கள் இழுத்து கொண்டுதான் இருக்கும் இருந்தாலும் தாயான அம்பாளை வேண்டிக் கொண்டு அனுகிரக பலத்தில் தேறி தெளிந்து ஜெயிக்க வேண்டும் அப்புறம் தெரியும் அந்த எளிய வாழ்க்கையில்தான் எத்தனை நிம்மதி இருக்கிறதென்று போக்கிய வஸ்துக்களை தேவை தேவை என்று சேர்த்து கொண்டே போனால் அப்புறம் வீடு பெரிசாக பார்க்க வேண்டியிருக்கிறது அதனால் வாடகை செலவு ஏறுகிறது இப்படி ஒன்றிலிருந்து ஒன்றாக நமக்கே வருமானம் போதாமல் ஆக்கி கொண்டால் பரோபகாரம் நம் கர்மாவை கழுவிக்கொள்வது எப்படி அனாவசியங்களை எல்லாம் கழித்து கட்டிவிட்டால் நமக்கும் நிம்மதியாக பிறருக்கும் உதவியாக ஜன்மாவை உயர்த்தி கொள்ளலாம் அம்பாள் தாயாக அந்த ஒரே தாயாருக்கு நாம் அத்தனை பேரும் குழந்தைகளாக ஒரு குடும்பத்தில் பத்து குழந்தைகள் இருந்தால் அவை ஒட்டி போல் ஒருத்தருக்கொருத்தர் உபகாரம் பண்ணிக்கொண்டு வாழலாம் இந்த உபகாரம்தான் என்று ஜெனரலைஸ் பண்ண வேண்டியதில்லை அவள் அவள் ஸ்திதியில் எது சாத்தியமோ அந்த உபகாரத்தை செய்து கொண்டு ஆனந்தமாக வாழலாம்